அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த ஏற்றுமதி இறக்குமதி தொழிலை யார் செய்யலாம்? ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யணும்னு சொல்லி ஆசை இருக்கும். இந்த அவங்க ஜாத கட்டத்தில் இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா அவங்க தைரியமாக செய்யலாம். அப்படி செய்தால் அதிக லாபத்தை அவங்களால் பெற முடியும். பிளான் பண்ணுற லக்கணம் அங்கிருந்து 10ஆம் இடம், அதான் தொழில் சாணம். அந்த 10ஆம் இடத்தில் சுக்கிரனும் சனியும் சேர்ந்திருக்க 10ஆம் அதிபதி சந்திரன் நவாசம் பெற்றவர். ஜாதகத்தில் புதன் அனுகூலமாக சாணத்தில் சஞ்சரிக்க இந்த தொழிலை செய்தால் அதிக லாபத்தை அவங்களால் பெற முடியும். மேலும் 10ஆம் இடத்தில் கேது சஞ்சரிக்க 10ஆம் இடத்து அதிபதி சந்திரன் நவாசம் பெற்று சந்திரனும் சுக்கிரனும் லக்னத்தில் சேர்ந்திருக்க அமைப்புடைய ஜாதகரும் இந்த ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் ஈடுபட்டால் அமோகமான லாபத்தை பெற முடியும். மற்றும் 10ஆம் இடத்தில் சந்திரன் சுக்கிரன் சனி கூடி 10ஆம் இடத்து அதிபதி 5இல் நின்றாலும் வெளிநாட்டில் வாணிகம் செய்தால் அவர் உலகம் போற்றும் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்வராக போற்றப்படுவார். அனைவராலும் பேசப்படுவார். அற்புத பலன்களை இந்த அமைப்புகள் தரும். கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.